நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் ராணி மையம்மாள் ராஜா முத்தையா ஹால். லேடிஸ்களுக்கான எல்லா விதமான பொருள்களுமே இங்கே கிடைக்குது. இது வந்து எல்லா விதமான ஃபங்க்ஷனுக்குமே நம்ம வேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து என்னென்னா எல்லாத்துக்குமே என்னென்னா ரொம்ப பிடிக்கும். நிறைய
நம்மக்கிட்ட லைட் வெயிட்ல செயின்ஸ் அதிகம் நிறைய இருக்குது. எங்க ஷாப் நேம் சிக்னேச்சர் ஜுவல்லர்ஸ். இது சவுகார்பேட் வீரப்பன் ஸ்ட்ரீட்.
ஓகே. போட் நெக் தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா போட் நெக் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் கலெக்ஷன். அதாவது என்ட்ரியே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து என்னென்னா என்ட்ரன்ஸ்லேயும் நம்ம மாட்டலாம்.
Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் ராணி மையம்மாள் ராஜா முத்தையா ஹால். ரெண்டுமே ரொம்ப ஃபேமஸ் மஹால். இங்கே தான் வந்து மீனா பஜாருங்கிற இப்போ எக்ஸிபிஷன் போயிட்டு இருக்குது. லேடிஸ்களுக்கான எல்லா விதமான பொருள்களுமே இங்கே கிடைக்குது. அதாவது நம்ம உள்ளே போய் பார்த்தோன்னா தான் தெரியும் நம்ம என்னென்ன இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளே போகலாம். இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வரவேற்கிறதுக்கு ஜுவல்லரி நிறையா இருக்குது. அதாவது என்ன எல்லாருமே லைக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், இங்கே வந்து பெண்டன்ட்ல இருந்து ஒரு செட் ஆஃப் ஜுவல்லரி வந்து நிறையா வச்சுருக்காங்க. ரேட்டும் வேணா உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து எல்லா விதமான ஃபங்க்ஷனுக்குமே நம்ம வேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மீனா பஜாருங்கிறது ஒரு பெரிய பொக்கே மாதிரி சூப்பராக இருக்குது. அதாவது ஃபுல்லாக பிங்க் கலர் ஃப்ளவரில் வந்து செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கவே வந்து அற்புதமாக இருக்குது. இது வந்து என்னென்னா எல்லாத்துக்குமே என்னென்னா ரொம்ப பிடிக்கும். அப்படியே நம்ம உள்ளே வந்து என்னென்ன இருக்குன்னு அப்படியே பார்த்துட்டே போகலாம். இந்த கடையோட பேர் பிஎம்ஜே ஜுவல்ஸ். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து இங்கே மண்டே டியூஸ்டே வந்து நீங்கள் கடை வச்சுருக்கீங்க. எதனால் வந்து மண்டே டியூஸ்டே வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலி இப்போது சாட்டர்டே சண்டே வந்து ஃபேமிலி ப்ரோக்ராமிங் எல்லாம் அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே
ப்ளஸ் மண்டே டியூஸ்டே வைக்கிறதுனால லேடிஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ஷாப்பிங் பண்ண முடியும். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து அங்கே போயிருப்பாங்க கடையில்.
ஓகே
So they can easily come and ரிலாக்ஸாக shopping பண்ணலாம்.
okay
இல்லைன்னா பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரிலாக்ஸாக ஷாப்பிங் பண்ணுறதுக்கு.
ஓகே. ஆ ஓகே. எப்படி சார் போயிட்டுருக்கு பிஸ்னஸ்? எப்படி போயிட்டுருக்கு?
Business is super.
Okay
Meena Bazaar is ultimate, always super.
okay
So நம்மளுக்கு மீனா பஜார்லேருந்து லிங்க்ஸு ரிவ்யூஸ் நிறையா வருது.
okay
We are very much satisfied with Meena Bazaar.
okay sir. உங்கள் கடையோட பேர் சார்?
நம்ம கடை உள்ள பேர் ஜல்சா.
Okay
Our showroom is at Veerappan Street, Sowcarpet.
okay.
We have a showroom like a home.
Oh okay okay
It's like a boutique. There is a sofa set, hospitality, beautiful.
okay.
We treat the customer like they are come to home.
Family.
Yeah, like a family.
Okay, very nice sir.
Yeah.
Collection பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
Collections, bridal collection ஃபுல்லாக இருக்குது.
ஓகே
லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
ப்ளஸ் அந்த காலேஜ் போகிற கேர்ள்ஸுக்கு, பிரைட்ஸுக்கு, ஒர்க்கிங் உமன்ஸுக்கு அதுக்கு full collections இருக்குது.
ஆ okay okay okay
And we are popular. Why you ask me?
Because we are reasonable.
Okay.
Rates are very reasonable and designs are very unique at us.
Okay. Okay, okay, nice sir.
Okay, we procure the designs, we manufacture the design at our own.
Oh, okay, okay. Designing everything you are only making.
Yeah, only we are only manufacturing.
Super, super sir, super. Meena பஜாருக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் ஜுவல்ஸால வந்து ஷாப்பிங் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நிறைய டிசைன் கலெக்ஷன் இருக்குன்னு சொல்கிறாரு. இன்னும் நிறைய நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். Thank you sir. நம்ம அடுத்து பார்க்குற கடை வந்து கோத்தாரி ஜுவல்ஸ். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் கலெக்ஷன் நிறையா இருக்குது, பெண்டன்ட் இருக்குது, அதே மாதிரி பிரேஸ்லெட்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. இதெல்லாமே ஸ்டோன் ப்ளஸ் நிறையா டிசைன் வெரைட்டிஸ் பார்த்துட்டே இருக்கலாம். என்னென்ன இருக்குன்னு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து எப்படி வந்து கலெக்ஷன் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஏன் வந்து மண்டே டியூஸ்டே வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறீங்க மீனா பஜார்?
ஆக்சுவலாக நம்ம வெறும் பேங்கிள்ஸ் ஸ்பெஷலிஸ்ட், நாங்கள் பேங்கிள்ஸில் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கோம்.
Okay
all wrist products இருக்குது, மென் அண்ட் உமன் போத் இருக்குது.
okay
நம்ம மண்டே டியூஸ்டே ஏன் செலக்ட் பண்ணியிருக்கோம்னா, மண்டே டியூஸ்டே எல்லாம் மதர்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க.
okay
கொஞ்சம் ஸ்கூலில் எல்லாம் கிட்ஸ் எல்லாம் போகிறாங்கன்னா கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு நம்ம எக்ஸிபிஷன் விசிட் பண்ணலாம். அதனால நம்ம மண்டே டியூஸ்டே செலக்ட் பண்ணுறோம்.
okay okay ஓகே.
வீக்கெண்ட்ஸில் ஃபங்க்ஷன்ஸ் நிறையா வருது, நிறையா பிரச்சனை வருது. அதனால
எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பீங்க?
நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது. I can tell you like வீட்டில் போடுறது ரெகுலரில், ஃபேன்சியில், light weight, heavy weight, from 1 gram to 100 grams, 80 grams வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டியோட கையில் போடுறது வளையல் இருக்குது, பிரேஸ்லெட் இருக்குது, கடா.
okay ஓகே ஓகே. நீங்கள் கையில் போட்டிருக்கிறது கூட அதானவா?
ஆமாங்க, இது மோசனைட் பேங்கிள் சொல்லுவாங்க.
அதை கூட பார்த்துக்கோங்க. ஆ
மோசனைட் இதோட லைக் வெரி ரோஸ் கோல்ட்ல இருக்குது.
okay okay
moissanite stones இருக்கு. இதோட finishing very பியூட்டிஃபுல்லா இருக்கும். நீங்க எப்பவுமே பார்க்கலாம், எவர் கிரீன் டிசைன்.
okay ஓகே. சூப்பர், சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே செயின்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய.
நம்ம கிட்ட லைட் வெயிட்ல செயின்ஸ் அதிக நிறைய இருக்குது.
இது கட் ஆகாதுங்களா?
இல்ல கட் ஆகாது, நம்ம புல் பண்ணல அது வரைக்கும் எதுவுமே ஆகாது. நம்ம டெய்லி கூட போடலாம்.
ஓகே ஓகே
ஹேண்டில் வித் கேர். ஆனா ரொம்ப எலிகெண்டா இருக்கும். இப்போதைக்கு காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் இந்த செயின்ஸ் எல்லாம்.
ஓகே. வாட்சஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க, நிறையா டிசைன் நல்லா இருக்கு.
நம்ம கிட்ட பாருங்க, இங்க வாட்சஸ் கூட இருக்குது.
Okay okay okay
rose கோல்ட்ல இருக்குது வாட்சஸ். நம்ம கிட்ட ஆன்டிக்ல வாட்சஸ் இருக்குது. இதுல நீங்க பார்க்கலாம் எவ்வளவு பியூட்டிஃபுல் ஒர்க்மேன்ஷிப் இருக்குது. அதுல நீங்க டிசைன்ஸ்ல எல்லாம் சூப்பர்வா செட்டிங் பண்ணிருக்காங்க.
ஓகே, சூப்பர். ஓகே, உங்கள் நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
I am from Vinita Kothari from Kothari Jewels.
Okay
நாங்க சவுகார்பேட்ல இருக்கிறோம், NSC Bose Road, Kothari Jewels, NSC Bose Road.
okay, super. Thank you ma'am. Thank you, thank you so much.
Thank you, thank you so much. வாங்க நம்ம கடைக்கு.
கட்டாயம் வரேன். மீனா பஜார் வந்தீங்கன்னா கோத்தாரி ஜுவல்ஸுக்கு வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேங்கிள்ஸ் வெரைட்டி, பெண்டன்ட், அது மட்டும் இல்லாமல் செயின்ஸ் வந்து என்னென்னா லைட் வெயிட்லேயும் இருக்குது. 1 கிராம்லேருந்து 100 கிராம்ஸ் வரைக்கும் இங்கே கிடைக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே கடையோட அட்ரஸும் கொடுக்குறாங்க, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம இங்கே வந்திருக்கிற கடையோட நேம் சிக்னேச்சர் ஜுவல்லர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. என்னென்ன கலெக்ஷன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ எங்கள் ஷாப் நேம் சிக்னேச்சர் ஜுவல்லர்ஸ். இது சவுகார்பேட் வீரப்பன்.
ஓகே Sowcarpet Veerappan ஜுவல்ஸில் இருக்குது.
Veerappan street.
Okay
இது எல்லாமே மேலே பார்த்தீங்கன்னா 22 carat gold and designer pieces எல்லாமே.
okay
So இதெல்லாம் 18 carat gold and real diamond uncut polkis, uncut diamond,
okay, uncut diamond. Okay, இங்கே வந்து ஸ்டட் இருக்குது, நெக் செயின், அதாவது
long short chokers எல்லாமே இருக்கு.
short எல்லாமே இருக்குது. ஓகே, மோஸ்ட்லி வந்து அன்கட் டைமண்ட் நிறையா இருக்குது.
ரியல் ஸ்டோன்ஸ்,
ஓகே,
ரியல் டைமண்ட்ஸ் கூட இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
ரியல் ஸ்டோன்ஸ், பீட்ஸ் எல்லாமே ரியல் தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுலேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து ஸ்டட் இருக்குது. ஸ்டட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமண்ட், டைமண்ட்லேயே அன்கட் டைமண்ட், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் கலெக்ஷன், அதாவது டைமண்ட் கலெக்ஷன். அதுலேயே வந்து uncut diamond, neck chain, gold, அதாவது லைட்டாக இருக்கிற செயினும் பார்த்தோம். இப்போ வந்து என்னென்னா லீலா கோல்ட்லேயே என்ன கலெக்ஷன் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டில் இருந்து வர கடைகள் தான் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பேங்கிள்ஸ் கலெக்ஷன். பேங்கிள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் வந்து நம்ம பார்க்கலாம். நெக் செயினும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது நம்ம பார்க்காத டிசைன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குறதுக்கும் இந்த சவுகார்பேட்டில் வாங்குறதுக்கும் நிறையா டிசைன் இருக்குது. இது வந்து 1 கிராம்ல இருந்து 100 கிராம்ஸ் வரைக்கும் அந்த வெயிட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கலெக்ஷன் நிறையா இருக்குது. 22 கேரட், 24 கேரட்லேயும் இங்கே சொன்னோன்னா நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் தராங்க. இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தது பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸில் வந்து நிறையா டிசைன்ஸ் பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ளோத், அதாவது என்னென்னா சுடி டாப்ஸ் வந்து நிறையா வெரைட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னென்னா ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிற ட்ரெடிஷ்னல் வேர் இருக்குது, சாரீஸ் இருக்குது. சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கறது வந்து யூனிக் ஃபேன்சி சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். லைட் கலர்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் ரொம்ப நிறைய கலெக்ஷன் இருக்குது. என்னங்கிறத நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து என்ன ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 700லேருந்து நம்மளுக்கு 1500, 2000, 2500 அந்த ரேட்லேயே இருக்குது. கலெக்ஷன் வந்து ஒரு ஒரு டிசைன் பொறுத்து தான் வந்து இங்கே நிறையா சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு ஒரு சாரியும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டி. அதாவது இந்த சாரீனோட ரேட் 3600. அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு சாரியும் ரேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேர் கலெக்ஷன் வந்து இங்கே நிறையா இருக்குது. நம்ம ரெகுலர் யூஸை விட பார்ட்டி வேர்க்கு வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இப்போ அடுத்த ஷாப்புக்கு போகலாம். இது பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கலெக்ஷன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து என்னென்னா பனியன் எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பேக்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து கலர் கலராக ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. நம்ம அடுத்தது பார்க்குறது பார்த்தீங்கன்னா சண்டிகர், பேகம் சண்டிகர்.
இது டோட்லி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இங்கே பார்க்கவே. அதாவது என்னென்னா ஃப்ரண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. போட் நெக் தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா போட் நெக் இருக்குது. இதுலேயே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. க்ரௌட் இருக்குது. நம்ம வந்து அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்லி கலர் வந்து சூஸ் பண்ணி நிறையா ஒரே கலரில் நிறையா டிசைன். அதே மாதிரி pink, yellow, purple, light pink, navy blue, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அதாவது இன்றைக்கும் நாளைக்கு இந்த மண்டே அண்ட் டியூஸ்டே மட்டும்தான் இங்கே வந்து மீனா பஜாரில் சேல்ஸ் போகும். அப்படியே நம்ம போகலாம். இன்னும் இன்னும் நிறையா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷர்ட் வந்து நிறையா இருக்குது. லேடிஸ் ஷர்ட்டு ரேட் பார்த்தீங்கன்னா 2500. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 2500, 3500 அந்த ரேட்டில் தான் இருக்குது. பட் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து என்னென்னா டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி த்ரெட்டில் வந்து நல்லா நிறையா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு பார்ட்டி வேர் ஆகட்டும், எங்காச்சும் போகிறதுனால நம்ம இந்த மாதிரி போட்டு போகலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் கலெக்ஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுரிதா ரணி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து சுடிதார் கலெக்ஷன்ஸ் தான் இங்கே இருக்குது. இங்கேயும் ஒரு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான். ஒரு பார்ட்டி வேர்னால் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ட்டி வேர் கலெக்ஷன் தான் வந்து இங்கே நிறையா இருக்குது. ஆனால் என்னென்னா க்ரௌடு இருக்கிறதுனால நீங்கள் வந்து உள்ளே போய் எடுக்க முடியல. இப்போ நம்ம எடுக்கிறது எல்லாமே ஒரு ஜஸ்ட் அப்படியே வந்து எடுக்க தான் முடியும். பாருங்கள், அழகாக இருக்குது. நிறைய லேடிஸ் வந்து எல்லாம் வந்து குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஜாலியாக வந்து ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே பார்த்துட்டு இருக்கிறது சேஃப்டி பின்ஸ் வாரணாசி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குர்த்தி இருக்குது. அதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு டாப்ஸ் இருக்குது. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க போடுற மாதிரி தான் இருக்குது. அதாவது காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது bedsheet.
Shoppers alert. The more you shop, the more you shine. And maybe you will even rhyme with the price.
இதுவும் பில்லோ எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பில்லோ கவர் எல்லாமே வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டெக்கரேட் பண்ணலாம்.
You drop your coupons in the lucky draw box.
அதாவது என்ட்ரியே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து என்னென்னா என்ட்ரன்ஸ்லேயும் நம்ம மாட்டலாம். அதே மாதிரி பூஜா ரூம்லேயும் நம்ம வந்து வைக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து என்ன டிம்பிள் கிரியேஷன் மும்பை. இன்னைக்கு ஃபஸ்ட் டேங்கிறதுனால க்ரௌடு ஜாஸ்தி. ஓம் கிரியேஷன். இங்கே வந்து என்னென்னா பார்ட்டி வேர் சுடிதார், நார்மலாக இருக்கக்கூடிய churidar, light colour, dark colour அந்த மாதிரி இருக்குது. நௌகா டைமண்ட்ஸ் அண்ட் ஜெம் ஸ்டோன்ஸ். இங்கே வந்து என்னென்னா ராசி பார்த்துட்டு ஜெம் ஸ்டோன்ஸும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படியே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரேலேயே ஒரு வித்தியாசமான ட்ரேஸ் எல்லாம் இங்கே இருக்குது.
இது வந்து என்னென்னா பூஜா ரூமுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே வச்சுட்டு போகலாம். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஒரு லேடிஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிளிப்ஸ் அது மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ஜுவல்ஸ் பார்த்துட்டோம், சாரீஸ் பார்த்துட்டோம், அதாவது பார்ட்டி வேர் நார்மலாக நம்ம ரெகுலர் யூஸுக்கு பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த ரோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெக்கார் ஐட்டம்ஸ், ட்ரேஸ் நிறையா இருக்குது, வீட்டுக்கு தேவையான பொருள்கள் இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ரோவில் பார்த்தீங்கன்னா கிளிப்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒரு பார்ட்டி வேருக்கு வந்து நம்ம சுடிதார் எடுக்கலாம், டாப்ஸ் எடுக்கலாம், அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது. அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க என்னோட. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு டெக்கார் ஐட்டம்ஸ் நிறையா, அதாவது பூஜைக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக வைக்கலாம், டிசைனாக வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம். வாஸ்து பேஸ் இருந்துச்சுன்னா அது மாதிரி வைக்கலாம்.
Actually.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லேயே நிறையா இருக்குது, பிக்கல் ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி சிப்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது, நிறைய வெரைட்டி. இதுக்கு பேர் என்னென்னா நம்கின்னு சொல்லுவாங்க. நம்கின்னாலே நல்லா மொறுமொறுன்னு சாப்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இன்னொன்று நம்ம பார்க்குறது என்னென்னா சுனாவி பிரிண்ட்ஸ் அண்ட் சாரீஸ். இந்த டிசைன் பேர் தான் வந்து சுனாவி பிரிண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 6000. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கட்டினாலும் வந்து லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும். கலர்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. Pink colour, ink blue, yellow, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா லைட் கலர் ஷேடும் இருக்குது, டார்க்கும் இருக்குது. இந்த பிரிண்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்குது.
So hi, my name is Sonal. The brand name is The Wheels of Kana. We come from Jaipur to your city, and we have Indian wear, we have Western wear, we have things for college students, for like adults.
Okay okay
Okay, we have kids wear also for small kids. You can see these are premium collections, a pure Chanderi set.
okay
This is a pure Kota Doria set. It's an exclusive collection. You won't be finding it anywhere. You can see inside there is a pure cotton lining, okay, and there is no shrinkage, no color bleach.
okay okay.
You can easily wear throughout the day. You can see I'm wearing since 9 a.m. in the morning till 2 a.m. in the. It's for the 3500, and it's a 3-piece 3500.
What is the rate ma'am?
It's a budget friendly. It's a 3-piece set with a We have this kind of a chanderi sets also.
Okay Okay.
And this is also with the pure cotton lining. You can see.
All sizes available?
Yeah, all sizes. Sizes you can do customization also.
Okay.
Okay. So customization also is possible, like from XS to 3XL you will be getting.
Okay. Okay.
Height as per the length and all the sizes we can customize.
Okay.
You can see we have them lots of footwear also. These are for the boys. The cords collection, small boys too.
Okay.
These are for the night suits.
Okay. Nice.
Both for girls and boys, they can wear it.
Okay.
From 2 years to 11, 12 teenagers, we have all the collections.
Yeah. Okay.
And this kind of a Western dress, you can see. Look, it's a pure malmal shirts.
Okay. Material is different, na?
Starting from, yeah, this is a pure malmal actually.
Okay.
Malmal is the kind of a cotton. It's a pure malmal.
Yeah. Okay.
And this is a what a skirt we have. This kind of these are the pure. This is also in a pure malmal again. You can wear it as a skirt also.
Okay.
You can wear it as a dress also.
This is top also. Okay.
Yeah, like that. And this can be wear for both the sides.
How much it cost? Okay. Okay, both sides.
This is only for 3,000 rupees.
Okay.
For the college girls and the teenagers, those who want to wear something very different, yet you're not finding the Zara or something, they can go come to us.
Okay. Yeah.
Yeah.
Actually, this design is making for
Yes. We have this kind of anarkali, what she is wearing, this kind of a sharara sets.
Okay.
Okay, this kind of all collections.
Okay, nice.
So many different collections are there.
Okay.
All at one stop, one shop, you will get everything.
Okay, what's her name?
My name is Sonal.
Sonal.
Yeah. So what's your name?
Okay, nice, nice. Sudha.
Sudha.
Okay, nice to meet you.
It was nice. Please upload and do tag our brand.
Yeah.
Thank you.
Yeah, thank you. நம்ம மீனா பஜாருக்குள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குங்கிறத பார்த்தோம். இப்போவே பார்த்தீங்கன்னா க்ரௌடு வந்து நிறையா வந்துட்டே தான் இருக்குது. கார் பார்க்கிங் போயிட்டே தான் இருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கே பர்ச்சேஸ் பண்ண வரவங்க எல்லாருமே லேடிஸ் தாங்க, ஜென்ட்ஸ் கிடையாது. எல்லாருமே குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஒரு ஜாலியாக ஷாப்பிங் போகலாம் நீங்கள் வந்திருக்காங்க. நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு பதிவு பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Pebbles Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஸ்பெஷலி ஃபார் லேடிஸ். லேடிஸ் ஷாப்பிங்னா கட்டாயம் மீனா பஜாருக்கு வாங்க. Thanks for வாட்சிங்.
தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தன்னை விட தன் மகனை சிறந்த கல்விமானாக உருவாக்க வேண்டும். அவ்வாறு உருவாக்குவது எல்லா உயிர்களுக்கும் இன்பத்தை தருவதாகும்.
Pebbles Tamil.